அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டில் வலுவாக வலம் வரப் போகிறாருங்க. புதனின் பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டம் அடிப்பது உறுதி, புதையல் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை பார்க்கும்போது ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். அவர் மிகவும் வலுவாக தைரியாதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து வலம் வருவதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவுடனும் இணைந்திருக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாகவே வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தும் தருணம் என்பது மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக பெற்றுத் தருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்க்கும்போது வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து வலம் வருவதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையிலும் புதையல் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியான புதன் பொதுவாகவே மிக வலுவாக நான்கு மற்றும் ஜென்ம ராசியின் அதிபதியாக இருக்கிறார். அவர் மனித வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான அறிவாற்றலை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட வேளையில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடனும் சமகிரகமாக இருக்கக்கூடிய கேதுவுடனும் இணைந்திருப்பதால் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தை மூன்று கிரகநிலைகள் இணைந்து சப்தம பார்வையில் வலுவாக பார்க்கின்றன. எனவே பல வகையிலான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கும். பொதுவாகவே ஆளுமையும் பெற்ற சூரியனுடன் இணைந்து அறிவாற்றல் கொன்ற புதன் இணைவது புத ஆதித்ய யோகம் என்று பார்க்கப்படுகிறது. அதிலும் சகாயஸ்தானம் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடம் என்பதால் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் தவிடுபொடியாகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் பல வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையிலும் புதையல் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல வெற்றி வாய்ப்புகளை வித்யாகரகரான புதன் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி வெற்றி வாய்ப்புகளை உங்களது கடின உழைப்பின் மூலமாக நிறைவாக பெற்று தருவாருங்க. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு போட்டி ஒன்று அறிவிக்கப்படுகிறது. அது என்ன போட்டி என்றால், மலையின் உச்சிக்கு யார் செல்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பரிசு வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இதை பார்த்தவுடன் அந்த வனத்தில் இருக்கக்கூடிய மிக விரைவாக ஓடக்கூடிய சிங்கம், புலி உள்ளிட்ட பல விலங்குகள் வருகின்றன. அதை பார்த்து பறவை உயிரினங்களாக இருக்கக்கூடிய கழுகு, புறா, மயில் போன்றவையும் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக வருகின்றன. இப்படி பல உயிரினங்கள் வரும்போது அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக ஆமையும் எறும்பும் வருகின்றன. அதை பார்த்தவுடன் இந்த போட்டியில் எப்படி உங்களால் வெற்றி பெற முடியும், அந்த மலையின் உயரத்தை பாருங்கள், இதை நிச்சயமாக உங்களால் ஏற முடியாது என்று மற்ற அனைவருமே எறும்பையும் அந்த ஆமையையும் பார்த்து கேலி கிண்டல் செய்கின்றனர். போட்டி துவங்குகிறது. போட்டி துவங்கியவுடன் பறவை இனங்கள் மேலே உயர பறந்து விரைவாக சென்று அந்த வெற்றியை பெற்று பரிசுகளை பெற்று பறவைகள் தங்களுடைய மகிழ்ச்சியை ஆரவாரம் செய்து அங்கிருந்து பறந்து செல்கின்றன. பறவைகளுக்கு பிறகாக உயிரினங்களாக இருக்கக்கூடிய காட்டு விலங்குகளான சிங்கம், புலி, யானை போன்ற விலங்குகள் அடுத்தபடியாக இரண்டாம் இடத்திற்கு மிக விரைவாக வந்து வெற்றி பெற்று அதற்கான பரிசுகளை பெற்று செல்கின்றன. ஆனால் இந்த ஆமையும் எறும்பும் போட்டி துவங்கி ஒரு நாள் முடிந்துவிட்டது. அந்த மலையில் பாதி தூரம் கூட ஏறவில்லை. இதை பார்த்து பறந்து சென்று கொண்டிருந்த புறா, போட்டியே முடிந்து நாட்கள் ஆகிவிட்டன, இன்னும் இவங்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் பார், பைத்தியக்காரங்களாக இருப்பார்கள் என்று நினைத்து இந்த பறவைகள் பறந்து செல்கின்றன. அதே போன்று விலங்குகள் மனநிலையும் அப்படிதான் இருக்கிறது. ஆனால் இரண்டு நாட்கள் கழித்து அந்த இடத்தை எறும்பும் ஆமையும் அடைகிறது. அப்போது பறவைகள் மேலே இருந்து பார்க்கின்றன. பார்த்து ஒரு வழியாக வந்து சேர்ந்து விட்டார்கள் என்று சற்று பெருமிதத்துடன் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அதே வேளையில் ஆமையும் எறும்பும் அந்த போட்டியில் வெற்றி பெற்றதை நினைத்து மிக சிறப்பாக மகிழ்ச்சியில் அதற்கான பரிசுகளை பெற்றுக்கொண்டு ஆரவாரம் செய்கிறது. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வெற்றி, புதையல் என்ற அதிர்ஷ்டம் என்ற சில விஷயங்கள் சிலருக்கு விரைவாக கிடைக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு குறிப்பிட்ட நேரத்தில் கிடைக்கும், சிலருக்கு சற்று தாமதமாக கிடைக்கும். ஆனால் அனைவருக்குமே அதிர்ஷ்டம் அடிக்கும், புதையல் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில்தான் வெற்றி என்பது உரித்தாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக உங்களுடைய அறிவாற்றலையும் மதிநுட்பத்தையும் பயன்படுத்தி பல்வேறு வகையான திட்டங்களை மேற்கொள்ளுங்கள். புதையல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் நாதர் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் பெறக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக வெற்றி வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பாருங்க.
ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சூரியனுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு இல்லை, வருமானம் இல்லை என்று மனம் உடைந்து போன சூழலில் சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அது மட்டுமல்லாது எல்லா விதமான காரியங்களிலும் சௌகரியம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. குறிப்பாக ஆரோக்கிய பாதிப்புகள் இந்த தருணத்தில் விலகும். அடுத்தடுத்து பல நல்ல காரியங்களை நீங்கள் மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் புத ஆதித்ய யோகமானது மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெற்றுத் தருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொருளாதாரத்தில் உச்சம் அடையக்கூடிய வகையில் கேது, சூரியன் மற்றும் புதனின் இணைவு மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் பல காரிய தடைகள் தவிடுபடியாகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் காரிய வெற்றி உறுதியாகவே உங்களை தேடி வரும். கலைத்துறை, அரசியல் துறை, பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பிரச்சனைகள் அகலும் தருணமாக நிச்சயமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க வித்யா கரகரான புதன். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சில நல்ல காரியங்கள் சிறப்பாக கைகூடுவதோடு பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகி மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான வேலையாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் புதனுக்கு உரித்த நாளாக கருதக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு.